சம்போகத்தின் மூலம் பிறந்த இந்த உடல் நசித்து போகும். அப்படி நசித்து போகும் தேகம் மண்ணில் ஐக்கியமாகி மரணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகையால் இது பொய்யானது என்ற விஷயம் பிறந்தது முதல் தெரிந்ததே. துக்கப்படுதல் அஞ்ஞானம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையேயுள்ள காலமே மோட்ச சாதனை செய்ய வேண்டிய காலமாகும். அப்படிப்பட்ட கிடைத்ததற்கரிய காலத்தை புற உலக சிந்தனையில் தேகப்பற்றுடன் அனுபவிப்பதால் பிறவித்தலையில் அகப்படுகிறோம். மீண்டும் மீண்டும் பிறப்பது தவிர்க்க முடியாது. மறுபிறவி இல்லாத வாழ்க்கை ஜீவர்களின் கையிலேயே இருக்கிறது. யார் முக்தியை விரும்புகிறார்களோ, யார் மோட்சத்தையே நாடுகிறார்களோ அவர்கள் கோரிக்கைகளற்றவர்களாக இருக்க வேண்டும். தேகப்பற்று, மனைவி மக்களின் மீது பற்று முதலியவற்றிலிருந்து விலகி என்னை சரணடைய வேண்டும். யார் எனக்காகவே பரிதவிக்கிறார்களோ, ஏங்குகிறார்களோ அவர்களுக்கு நான் தூரமாக இருக்க மாட்டேன். அவர்களுக்கு மற்றவர்களை விட மிக நெருக்கமாக இருப்பேன். இறுதி காலம் வரை எனக்காகவே ஏங்குபவர்கள் நிச்சயமாக என்னுள் ஐக்கியமாவார்கள். அவர்கள் நாவில் இருக்கும் என் நாமம் அவர்களுக்கு மீண்டும் மறுபிறவி இல்லாமல் செய்துவிடுகிறது. நிரந்தரமாக செய்யப்படும் என் நாம ஜபம் என்னிடமே அவர்களை சேர்க்கிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.